Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு 1.25 ஏக்கருங்க, ஒரு போருங்க, தொட்டி ஃப்ரீ சர்வீஸோட விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. டைமண்டு வலை போட்ட ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரேட்டு குறைவுங்க. 1.25 ஏக்கரும் சேர்ந்து 35 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம்லேருந்து தாராபுரம் போகிற வழியில் குண்டடம் ஏரியா இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் 5 ஹெச்பிங்க. இது தொட்டிங்க, ஒரு போருங்க, மண் வருங்க, செம்மண் பூமிங்க. பக்கத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல ஊரில் இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் இந்த 1.25 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது நீங்கள் இந்த ஃபுல்லாமே தென்னை மரம் வைக்கலாங்க, விவசாயம் பண்ணலாங்க. நாளைக்கே வாங்கிட்டு விவசாயம் பண்ணணும்னாலும் எல்லா வசதியும் இருக்குது. நீங்கள் எந்த வேலையுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. சமசதுரமாக வாஸ்துப்படி இருக்குதுங்க. உங்களுக்கு போர் வந்து 400 அடி ஓட்டிக்கிறாங்க. மோட்டர் மாட்டியிருந்தாங்க. இது ஓசெல்லாம் கிடக்கிறதுல வந்து சப்பு மாட்டியிருந்தாங்க, எல்லாம் கழட்டிட்டாங்க. இது வந்து உங்களுக்கு அப்புறம் சொட்டு நீர் பாசனத்துக்கு போட்டுக்கிறாங்க பாருங்க. எல்லாமே பைப்லேருந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் அப்படியே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து கம்ப்ரஸர் தான் யூஸ் பண்ணுறாங்க பாருங்க. சுற்றி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஊரெல்லாம் பக்கங்க பாருங்க, இந்த தெரியுதுங்களா ஊருங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த 1.25 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. மொத்தம் 35 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 944 260 59 63ங்க. இந்த பட்ஜெட்டில் தண்ணியோடு இருக்குதான்னு கேட்டால் இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. நீங்கள் இதை பார்த்து வேறு ப்ராப்பர்ட்டி வேணாலும், எம்டி லேண்ட் வேணாலும் பாருங்கள், பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.